சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ethirneechal serial மக்களிடையே மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு serial. அண்ட் இப்போ இது ethirneechal சீசன் டூவும் வரவிருக்க ரசிகர்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்குது. இந்த நிலையில் இந்த சீரியலில் சக்தியாக நடித்தவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சீசன் ஒன்க்கும் சீசன் டூக்கும் ஒரு மிகப்பெரிய பரிமாண மாற்றம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அண்ட் இதுவுமே வந்து நாங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸ்லலாம் எடுக்கலை. இந்த சீரியல் முடிஞ்சது உடனே வந்து, அதாவது சீசன் ஒன் முடிஞ்சது உடனே வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மாதத்துலேயே அடுத்து சீசன் டூவும் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச்லாம் இல்லை, அது அதோடைய கண்டினியூவேஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படின்னா, இந்த சீசன் ஒன்னுக்கு அப்புறம் சீசன் டூவில் வந்து இவங்க வந்து வேறு ஒரு டைப் ஆஃப் சேலஞ்சஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அந்த சீரியலோடைய கண்டினியூவேஷன் மாதிரியே தான் இருக்கும். வேறு எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படியே ஒரே பாட்டில் வந்து பணக்காரன் ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. இது ஜஸ்ட் கண்டினியூவேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.